நம்ம திருவள்ளூர் மாவட்ட செய்திகள். திருவள்ளூர் தனி நாடாளுமன்ற தொகுதியின் இந்தியா கூட்டணி வேட்பாளர் திரு எஸ் சசிகாந்த் செந்தில் ஐஏஎஸ் அவர்களை ஆதரித்து இந்திய கம்யூனிஸ்ட் கட்சியின் சார்பில் தெருமுனை பிரச்சார பொதுக்கூட்டம் திருவள்ளூர் ரயில் நிலையம் காந்தி சிலை அருகில் பெரியகுப்பத்தில் நடைபெற்றது. இதில் கூட்டணி கட்சி தலைவர்கள் T M Murthy, V G Rajendran M L A, Durai Chandrasekar M L A, Thalapathy Sundar, K Gajendran, S Gopal, Mu Babu, C Su Ravichandran, Ko Krishnamurthy, R V Yoga, G Purushothaman, Y Ashwin Kumar, Ira Karthikeyan, Rahmatullah, Noor Mohammed, Thanigaivel, C Gurumurthy, N S Pratap Chandran, K M Velu ஆகியோர் மற்றும் தொண்டர்களும் கலந்து கொண்டு சிறப்பித்தனர். செய்தியாளர் கோபி.
என்று கேட்கிறார். அதற்கு மோடி அவர்கள் என்று கேட்கிறார். அதற்கு மோடி அவர்கள்.
இந்திய மக்கள் தயாராக வேண்டிய தேர்தலாக நாம் இந்த தேர்தலை தொடர்ந்து பதிவு செய்து கொண்டே வருகிறோம். காரணம் என்னவென்று சொன்னால், சுதந்திர இந்தியாவுக்கு முன்பு பழைய இந்தியா இருந்தது, அது சனாதன இந்தியாவாக இருந்தது. அந்த இந்தியாவை ஜனநாயக இந்தியாவை மாற்றி புதிய இந்தியாவின், நவீன இந்தியாவின் தந்தையாக புரட்சியாளர் அம்பேத்கர் விளங்கியிருந்தார். அது எப்ப
இது போன்ற செய்திகளை காண எங்கள் சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.